வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படங்களை பாருங்க. முதல் படத்துல ஏ இசட் இருக்கு. ரெண்டாவது படத்துல பி ஒய் இருக்கு. ஏக்கு அடுத்த எழுத்து பி, இசட்டுக்கு முந்தின எழுத்து ஒய். ஸோ இதே லாஜிக்கை நம்ம மூணாவது படத்துலையும் நாலாவது படத்துலையும் பயன்படுத்துவோம். சி எக்ஸ் இருக்கு. சிக்கு அடுத்த லெட்டர் டி, எக்ஸுக்கு முந்தைய லெட்டர் டபிள்யூ. செக் பண்ணுங்க எந்த படம் சரியா இருக்குன்னு. ஆப்ஷன் ஏல இருக்கிற மாதிரி இருக்கும். டிக் பண்ணிக்கலாமா?